இன்று மற்றவர்கள் மரியாதையோடு நடத்துவதில் வியப்பு இல்லை. நாங்கள் சிறுவர்களாக இருக்கிற போதே எங்களை பெருமையுடன் நடத்திய மாண்பு சிங்காரவேல் ஆசிரியருக்கு உண்டு. அவர் நான் சென்னையிலே உலகத் தமிழ் மாநாட்டு சிறப்பு அலுவலராக இருக்கிற போது என் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டார். அப்போதெல்லாம் கைபேசி இல்லை. தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, நான் சென்னை வந்தேன், உங்களிடம் பேச வேண்டும் என்று தோன்றியது என்றார். நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் தங்கியிருக்கிற இடத்திற்கு சிரமம் எடுத்து வர வேண்டாம், உங்கள் குரலை கேட்க வேண்டும் என்று தோன்றியது, அதனால் பேசினேன் என்றார். அடுத்த வாரமே அவர் இயற்கை எய்திய தகவல் எனக்கு கிடைத்தது. இறுதியாக என் குரலை கேட்க வேண்டும் என்று அவர் மிகுந்த நேயத்துடன் பேசிய அந்த தொலைபேசி அழைப்பு இன்று வரை என்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் மண்ணும் மக்களும் என்கின்ற நூலில் அவரை பற்றி எழுதினேன். அவர் விளையாட்டு ஆசிரியராக இருப்பார். அத்தனை மாணவர்களையும் அன்போடு நடத்துவார். இப்படி பல பெருமைகள் கொண்ட ஒரு மகத்தான குடும்பத்தில் வந்தவர்தான் திரு அன்புவேல் அவர்கள்.